மாறன் வீரா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம விஜய்க்கு வந்து சூப்பரான ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க ஜட்ஜ் ஐயா. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்திக் விஜய் ரெண்டு பேருமே வந்து பண்ண கல்யாணம் வந்து செல்லுபடியற்ற கல்யாணம், அதனால இந்த கல்யாணம் செல்லுபடி ஆகாது. உடனடியாக இன்னைக்கு விஜய் வந்து வீட்டை விட்டு வெளியேறணும். அது மட்டும் இல்லாமல் இப்படி கோர்ட்ஸு போலீஸ்ன்னு எல்லாரையும் ஏமாத்தினத்துக்காக 20,000 ரூபாய் வந்து அபராதம் இவ கட்டணும். அது மட்டும் இல்லாமல் ராமச்சந்திரன் குடும்பத்துக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் இந்த விஜய் மட்டும்தான் முழுக்க முழுக்க காரணம்ங்கிற மாதிரி ஜட்ஜியா வந்து தீர்ப்பு கொடுத்ததும் உடனே விஜய் வந்து ஐயா நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு மன்னிப்பு கேட்கலான்னு எடுக்கிறாங்க. உன்னை இந்த அளவுக்கு பொண்ணுன்னு மன்னிச்சு விட்டதே பெரிய விஷயம், இல்லைன்னா உன்னை உள்ள தூக்கி போட்டுருவேன், அமைதியாரு, இன்னைக்கு நீ வீட்டை விட்டு வெளியேறணும் அப்படின்னு போதும் உடனே அந்த இடத்துல விஜய் அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மாறன் ஃபேமிலி ரொம்ப ஹாப்பியா வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா எல்லாருமே வெளியில வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம மாறன் எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. எல்லாரும் செம்ம ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. கடைசியா தான் விஜயும் அவங்க அம்மாவும் வராங்க. வள்ளி என்ன பண்றாங்கன்னா ரூம்ல போய் விஜயோட திங்ஸ் எல்லாத்தையுமே வெளியில தூக்கி போட்டுடுறாங்க. இங்க பாரு, இதுக்கப்புறமும் உன்னோட காலடி இந்த வீட்டுல படக்கூடாதுடி, கிளம்புடி அப்படின்னு போதும் உடனே அந்த இடத்துல விஜய் எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து கார்த்திக் வந்து இங்க பாரு நில்லுடி அப்படின்னுட்டு, இங்க பாரு அதான் கோர்ட்லயே சொல்லிட்டாங்கல்ல, உனக்கும் எனக்கும் நடந்த கல்யாணம் செல்லுபடியற்ற கல்யாணம்னு, பின்ன எதுக்குடி நான் கட்டின தாலி மட்டும் உன் கழுத்துல இருக்கணும் அப்படின்னுட்டு விஜி கழுத்துல இருக்கிற மஞ்ச கயிறை பிடிச்சு அத்து எரிஞ்சிடுறாங்க நம்ம கார்த்தி. இதை பார்த்த விஜி வந்து இங்க பாருங்க, குடும்பமா சேர்ந்து ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டீங்க, ஏன் தான் இவளை விரட்டி விட்டோன்னு ரொம்ப வருத்தப்படுவீங்க. இந்த வீட்டில் இருந்த காலமா சின்ன சின்ன பிரச்சனை தான் பண்ணேன், என்னை வீட்டை விட்டே துரத்துட்டீங்களே, இனி நீங்க சந்திக்க போற விளைவுகள் ரொம்ப பெருசா இருக்கும் அப்படின்னதும், ஏய் ரொம்ப சும்மா வீரவசனம் பேசாத, ஏண்டி நீ இவ்வளோ பட்டு திருந்தியுமா உனக்கு ரோசம் வரல அப்படின்னு வீரா வந்து சத்தம் போடுறாங்க. ஏய் வீரா, இப்ப சொல்ற நல்லா கேட்டுக்கோ, உன் குடும்பத்தை என்கிட்ட சவால் விட்டபடி காப்பாத்திட்டல, நல்லா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோ, இதுக்கப்புறமும் நான் உங்க யாரையும் சும்மா விடுவேன்னு நினைக்காதீங்க. ஏன்டா இந்த விஜி மேல கை வச்சு வச்சோன்னு எல்லாருமே வருத்தப்படுவீங்க, யாரையும் நான் நிம்மதியா வாழவே விட மாட்டேன் அப்படின்னு செம டென்ஷன்ல கத்திட்டு விஜி என்ன பண்றாங்கன்னா அந்த இடத்துல இருந்து போகலான்னு எடுக்கிறாங்க. அப்போ விஜயோட முன்னாள் கணவர் வந்துடுறாங்க. இங்க பாருமா, கோச்சே சொல்லிடுச்சு நாம ரெண்டு பேரும் தான் சேர்ந்து வாழணும்னு, ஏன் இவ்வளோ சொனக்கம், வா போகலாம் அப்படின்னு போதும் போடா எல்லாம் உன்னால தான்டா மவனே, உனக்கு இருக்குடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல விஜய் வந்து செம்ம டென்ஷனா கத்துறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம வீராவை தான் காமிக்கிறாங்க. போய் தொலைடி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் விஜய் அவங்க அம்மா ரெண்டு பேருமே வீட்டை விட்டு போயிடுறாங்க. என்னடி இப்படி நடுத்தருவில் துரத்திட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் கோர்ட்ஸுக்கு 20,000 கட்டணும், எந்த வழியிலடி கட்டுறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு போதும். ஆமாம் ஆமாம், இந்த வீரா இந்த அளவுக்கு பிரில்லியண்டாக யோசிப்பான்னு நானும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலமா, அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா, என்ன பண்ணுறது, காதில் கையில் கிடக்கிறத வித்தாவது கட்ட வேண்டியதாம்மா, இதுக்கப்புறமும் ரொம்ப வருத்தப்பட போகிறாங்கம்மா, யாரையுமே நான் சும்மா விடமாட்டா அப்படின்னு சொல்லி வில்லத்தனமாக பேசிட்டு விஜய் அவங்க அம்மாவும் அங்கிருந்து கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வீட்டில் இருக்கிற எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. அப்பாடா, இந்த வீட்டை பிடிச்ச சனியை நம்மளை விட்டு தொலைஞ்சு போச்சுன்னு இப்போதான் மனசுக்கு நிம்மதியாகவும் நிறைவாகவும் இருக்கு அப்படின்னு போதும். இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம வீரா வந்து ஆமா ஆமா வள்ளிமா, அது மட்டும் இல்லை வள்ளிமா, கண்மணி வீட்டுக்கு வரணும் கூடிய சீக்கிரமே, அதுக்கப்புறமா தான் இந்த வீடு நிறைவடையும் அப்படின்னு போதும். ஆமா ஆமா, எப்படியாச்சும் நாம கண்மணியை வீட்டுக்கு கொண்டு வரணும், கண்மணி வீட்டை விட்டு போறதுக்கு முழுக்க காரணம் அந்த படுபாவி விஜி தான் அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து வருத்தப்பட்டு பேசுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா மாறன் வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. இப்போ நீ மட்டும் விஜயை இல்லாம பண்ணிட்டு உள்ள போயிருப்ப, ரொம்ப கஷ்டப்படுறது யாரு, நம்ம குடும்பம் தான். இப்படித்தான் ஸ்மூத்தாக வேலையை முடிக்கணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுவோம் மாறா அப்படின்னு இந்த பக்கம் வீரா சொன்னதோ அது எல்லாமே இருக்கட்டும், எனக்கு என்னமோ அந்த அவங்க உங்களோட அண்ணனே இல்லாமல் பண்ணுறதுக்கு காரணம் அந்த விஜிதான் ஒன்று சந்தேகமாக இருக்குது அப்படின்னும் போது எதை வச்சு கொண்டு அப்படி சொல்கிற, ஆமாம் நீ எதுக்கும் அவளோட முதுகு வந்து செக் பண்ணி பார்த்தியா, எனக்கு என்னமோ அவ தான் இந்த இதெல்லாம் பிரச்சனைக்கெல்லாம் காரணமோன்னு தோணுது அப்படின்னு போதும். ஆமாம் இல்லை, நானும் அடிக்கடி அவ முதுகு வந்து பார்ப்பேன்டா, ஆனால் அப்படி ஒரு அடையாளமே இல்லை, ஒரு வேளை நம்ம அடையாளம் கண்டுபிடிச்சிடுவோங்கிறதுக்காக மறைச்சாலும் யாருக்கு தெரியும் அப்படின்னு போதும். ஆமாடி, எனக்கும் அவ மேலே தான் சந்தேகமாக இருக்குது, கூடிய சீக்கிரம் இந்த பிரச்சனைக்கும் அண்ணனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு நிரூபிச்சு அண்ணியை நாம வீட்டுக்கு கூட்டிட்டு வரணுங்கிற மாதிரி மாறா அந்த இடத்துல வீரா கூட பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ.